யூகேல சாதாரணமாக மக்கள் எடுத்துக்கொள்ற குடிநீர்ல நச்சு பதார்த்தம் கலக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு சர்ச்சைக்குரிய விடயம் யூகேல தெளிவாகி இருக்கிறது. இது தொடர்பாக அரசாங்கம் தீவிர விசாரணைகள்ல ஈடுபட்டு வருகிறது. இது சம்பந்தமான ரிப்போர்ட்டும் வெளியிடப்பட்டிருக்கிறது. யூகேனுடைய ANE ஹாஸ்பிட்டல்ஸ்ல நிறைய பேஷண்ட்ஸ் உயிருக்கு போராடுறதாகவும் பலருக்கும் காரிடோர்ல வச்சு தான் மருத்துவம் வழங்கப்படுவதாகவும் இதற்கான ஒரு ஆதாரம் திரட்டப்பட்டு அதுவும் ஒரு அறிக்கையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவின் மிக பிரபலமான ஒரு நிறுவனமாக இருக்கிற பிபியில தொழில் செய்பவர்களுக்கு பேரிடியாக ஒரு விடயத்தை அந்த நிறுவனம் பதிந்திருக்கிறது. அது சம்பந்தமான தகவல்களும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ரயிலில் பயணம் செய்பவர்கள் குற்றங்கள் செய்யும் போது அவர்களுக்கு தண்டப்பணம் அறவிடப்படுவது ஒரு வழமையாக இருக்கிறது. இதுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு புதிய விடயம் பிரித்தானியாவில் பேசப்படுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. பிரித்தானிய வாழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்கள், செய்திகள் இவை எல்லாத்தையுமே தாங்கி வர ஒரு சேனலாக இந்த சேனல் இருக்கும். உங்களுடைய கேள்விகள் அனைத்தையும் வந்து ஒரு வீடியோவாக செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அதாவது எதிர்வரும் வார இறுதியில அந்த வீடியோவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க இமிகிரேஷன் சம்பந்தமான விஷயங்கள். அந்த இமிகிரேஷன் சம்பந்தமான விஷயங்களை வந்து தொகுத்து ஒரு வீடியோவாக கண்டிப்பாக தாரதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். ராயல் காலேஜ் ஆஃப் நர்சிங் அப்படின்ற ஒரு நிறுவனம் நடத்திய ஆய்வின் போது பிரித்தானியாவில் ஏஎன்இக்கள்ல கொரிடோர்களில் வைத்து மருத்துவம் பார்க்கப்படுவது அம்பலமாகி இருக்கிறது. இந்த ஆய்வை பொறுத்தவரையில இந்த ஆய்வினுடைய மிக முக்கியமான அடிப்படையாக பேசப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ யூகேல NHS வழங்கக்கூடிய சேவைகள்ல தரமான சேவைகள் வழங்கப்படுகிறதா, குறிப்பாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தேவையான ஒரு மருத்துவ சேவை, மருத்துவ உதவி இப்போது வழங்கப்படுகிறதா அப்படின்ற ஒரு மிக பிரதானமான கேள்வியை நோக்கி தான் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வின் போது 5400க்கும் மேற்பட்ட தாதியர்களிடம் விசாரணைகள் செய்து அவர்களுடைய அறிக்கைகளை வைத்து ஒரு மிகப்பெரிய, அதாவது 462 பக்கங்கள் கொண்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையின் மூலமாக தெரியவார ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போதைய நிலவரப்படி யூகேயினுடைய அனைத்து ஹாஸ்பிட்டல்லையும் ஏராளமான பேஷண்ட்ஸ் அனுமதிக்கப்படுறாங்க. 367 பேர் வரையில காட்டக்கூடிய ஏஎன்இக்கள்ல இப்போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. இதே நோயோட வந்திருக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் நடக்கும்போது அவர்களுக்கான PCR செய்வதற்கு கூட தகுந்த இடம் கிடையாது, பெட் கிடையாது அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த 14 ஆண்டுகளாகவே NHS வீழ்ச்சியில இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போதைய ஆட்சியில் இருக்கும் லேபர் அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. டோரிஸ் கட்சியினர் ஆட்சி செய்த அத்தனை ஆண்டுகள்லையும் இந்த NHS முறைமை திருத்தப்படவில்லை அப்படின்ற ஒரு விமர்சனமும் பொதுவாகவே இருந்து கொண்டிருக்கு.
லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அறிவித்த மிக முக்கியமான ஒரு திட்டமாக ஏஎன்இல இருக்கிற வெயிட்டிங் டைம் குறைக்கப்படும், அதே நேரம் ஜிபி சர்ஜரியில ரெஜிஸ்டர் பண்ணும்போது அங்க இருக்கிற வெயிட்டிங் டைமும் குறைக்கப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வாக்குறுதி பிரதமருடைய முதல் 100 நாள் வேலை திட்டத்தில் இருந்தாலும் கூட இந்த வாக்குறுதி இதுவரையில நிறைவேற்றப்படவில்லை அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் டோரிஸ் கட்சியினர் இப்போது முன் வச்சிருக்காங்க. இந்த விசாரணைகளின் போது அறிவித்த ஒரு தாதியினுடைய அறிவிப்பின்படி ஒருவர் இறந்து 4 மணி நேரத்திற்கு பிறகு அவர் இறந்த செய்தி கிடைத்ததாகவும் அவர் கொரிடோர்லேயே இறந்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு தாதியினுடைய ரிப்போர்ட்டை வச்சு பார்க்கும்போது அவங்க சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பேஷண்ட் இறக்கும் போது நீங்க இறந்துட்டு இருக்கிறீங்க, நாங்க மற்றவர்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டிய நிலைமை கூட இந்த சந்தர்ப்பங்கள்ல ஏற்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே நேரம் உங்களுக்கு தெரியும், மான்செஸ்டர் பகுதியில ஒரு தாதியின் மீது கத்தி குத்து பிரயோகம் நடந்திருந்தது. ஏஎன்இல அதிக நேரம் காக்க வைத்திருந்தாங்க அப்படின்றதால கோபம் அடைந்த ஒருவர் இந்த கத்தி குத்தை நடத்தி இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இப்போ UK பொறுத்தவரையில வின்டர் ஃப்ளூ அதிகமாக இருக்கு. இந்த வின்டர் ஃப்ளூ காரணமாகவும் ஏஎன்இக்கள் நிரம்பி வழிகிறது அப்படின்ற ஒரு தகவலும் மேலதிகமாக வெளியிடப்படுகிறது. யூகேல மக்கள் அன்றாடம் பருகும் தண்ணீர்ல விஷம் கலந்திருக்கிறது அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. விஷம் அப்படின்னு சொல்லும்போது PFA அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரசாயன பதார்த்தம் நீர்ல கலந்திருப்பதாகவும் இது நீரில் அதிக அளவில் கலந்திருப்பதால் பிரித்தானியாவில் தண்ணீரை பருகும் மக்களுக்கு புற்றுநோய், மாரடைப்பு போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உலகளாவிய ரீதியில குடிநீர் விநியோகத்தின் போது அதிகமாக கவனிக்கப்படுற ஒரு விஷயம்தான் இந்த PFA அப்படின்றது. PFA என்கிற இந்த நச்சு பதார்த்தம் நீரை சுத்திகரிப்பதற்கோ அல்லது தண்ணீருக்கு சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்திலுமே பாவிக்கப்படுறது கிடையாது. இது சூழல்ல இருந்து குறிப்பாக இந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியாக்கள்ல இருக்கிற இண்டஸ்ட்ரியல் வேலைகள்ல பாவிக்கப்படுறதுல வரக்கூடிய ஒரு கழிவால பறந்து வரக்கூடிய ஒரு பதார்த்தமாக இருக்கிறது. பொதுவாக உலகளாவிய ரீதியில குறிப்பாக அமெரிக்காவை பொறுத்தவரையில ஒரு லிட்டர் தண்ணிக்கு 4 நானோகிராம் அளவுல PFA இருக்கலாம் அப்படின்ற ஒரு அனுமதி இருக்கு. ஆனா UK பொறுத்தவரையில ஒரு லிட்டர் தண்ணீருக்கு 100 நானோகிராம் PFA இருக்கலாம் அப்படின்ற அனுமதி இருக்கு. ஆனா இதையும் தாண்டி பல மடங்கு அதிகமாக இந்த PFA இருப்பதாகவும் யூகேல தண்ணீர் குடிப்பதில் ஆபத்துகள் இருக்கு அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த அறிவிப்பின் மூலம் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பாக யூகேல நீர்வளங்கள் நிறுவனங்களுக்கு அறிவித்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் இதற்கான சரியான முடிவுகளையும் தீர்மானங்களையும் உடனடியாக எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பதாகவும் அமைச்சு வட்டாரங்களும் செய்திகள் வெளியிடுகிறது. UK பொறுத்தவரையில உங்களுக்கு தெரியும், குடிநீர் போத்தல்களில் வாங்கிய குடிநீர் பருகுவது அப்படின்றது ரொம்ப குறைவான ஒரு விஷயம். நீங்க கல்ஃப் கண்ட்ரிஸ் அப்படின்னு போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்க பெரும்பாலும் இந்த போத்தல் குடிநீர்கள் தான் உபயோகத்தில் இருக்கிறது. ஆனா யூகேல டேப் வாட்டரை வந்து சாதாரணமாக பருகிற ஒரு தன்மையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆய்வறிக்கையானது மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியை மக்கள் மத்தியில உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
பிரித்தானியாவில் முதன்முறையாக ஸ்பேஸ்ஷிப் அனுப்புவதற்கு, அதாவது சேட்டலைட்கள் செய்மதிகளை அனுப்புவதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. RFA அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெர்மனிய நிறுவனம் ஒன்றுக்கு இந்த லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக முதலாவது செய்மதி பிரித்தானியாவிலிருந்து ஷெட்லம் ஐலண்ட் அப்படின்ற தீவிலிருந்து அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக ஸ்பேஸ் எக்ஸ், ப்ளூ ஆரிஜின் போன்ற உலகத்தின் பிரபலமான சேட்டலைட் நிறுவனங்கள் பிரித்தானியாவில் முதலீடு செய்வார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுற அதே வேளையில இந்த முதலீடுகள் பிரித்தானியாவினுடைய வருமானத்திற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் நம்பப்படுகிறது. UK முழுவதும் 14,000த்திற்கும் அதிகமான பணியாளர்களை கொண்ட BP நிறுவனம் அவர்களின் முக்கியமான பணியாளர்கள் 3000த்திற்கும் மேற்பட்டவர்களை பணி நீக்கம் செய்ய போகிறார்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்புக்கான முக்கியமான காரணமாக அடுத்த ஆண்டு 2 பில்லியன் பவுன்கள் வரையில காஸ்ட் கட்டிங் செய்ய இருப்பதாலும் அதன் காரணமாக இந்த ஊழியர்கள் நீக்கப்பட இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. அதே நேரம் நீக்கப்படும் ஊழியர்களுக்கான சப்போர்ட் சிஸ்டத்தையும் சரிவர செய்து வைத்திருக்கிறோம். இவர்களுக்கான உதவிகள் தேவைப்படும் போது எங்களுடைய நிறுவனம் அந்த உதவிகளையும் அவர்களுக்கு வழங்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். யூகேனுடைய பல நிறுவனங்கள், பிரபலமான நிறுவனங்கள், கார் தொழிற்சாலைகள், உணவுச் சங்கிலி நிறுவனங்கள், அதே நேரம் இந்த ரீட்டைல் ஸ்டோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு நிறுவனங்களும் அவர்களுடைய பணியாளர்களை இந்த 2025 ஏப்ரலுக்கு முன்னர் நீக்குவதாக பல செய்திகளில் படிக்கக்கூடியதாக இருக்கிறது. BP போன்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனம், உலகளாவிய ரீதியில பல்லாயிரக்கணக்கான ஊழியர்களை கொண்ட நிறுவனம் இப்படியான ஒரு முடிவு எடுத்திருப்பதானது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ரயில்வே குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கு தண்ட பணத்திற்கு பதிலாக ஃபர்ஸ்ட் வார்னிங்காக ஒரு எல்லோ கார்டு வழங்குவதற்கான தீர்மானம் முன்மொழியப்பட்டிருக்கிறது. யூகேல சரியான போதிய அறிவில்லாததால எப்போதாவது ரயிலை பாவிப்பவர்கள் இந்த தவறுகளை அதிகமாக விடுவதாகவும் இவர்களுக்கு தண்டப்பணம் அப்படின்றது மிகப்பெரிய தண்டனையாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக ரயில் கார்டில் ஏதாவது ஒரு பிழை ஏற்படும் போதோ அல்லது தகுந்த ரயில் கார்டு இல்லாம போகும்போதோ அவர்களுக்கான தண்டப்பணம் 400 பவுன்கள் வரையில இருக்கிறது. ஆனா அது தெரியாத ஒரு விஷயத்தால அவங்க போறாங்க அப்படின்றதுனால இவர்களுக்கு ஃபர்ஸ்ட் வார்னிங்காக ஒரு எல்லோ கார்டை வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்த ரயில்வே நிறுவனங்களுக்கு ஒரு எண்ணம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. யூகேல ரயில்வே தண்ட பணங்கள் அப்படின்னு சொல்லும்போது ரயில் கார்டு மிக பிரதானமானதாக இருக்கு. அதே நேரம் எடுக்கப்பட்ட ஸ்டேஷனை தாண்டி இறங்குதல் போன்ற விஷயங்கள் நிறையவே இருக்கு. இந்த எடுக்கப்பட்ட ஸ்டேஷனை தாண்டி இறங்குறது அப்படின்னு சொல்லும்போது சில நேரங்கள்ல மறதியாலேயோ தூக்கத்தாலேயோ கூட இவர்களால இறங்க வேண்டிய ஸ்டேஷன்ல இறங்க முடியாம போயிருக்கலாம். தகுந்த காரணங்களோட சாட்சியங்களோட அவங்கள நிரூபிக்கும் போது இவர்களுக்கு எல்லோ கார்டு போன்ற ஒரு சிஸ்டம் இருப்பதானது மிகுந்த உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த அறிவிப்பு சொல்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.